வணக்கம். உண்மையின் எதிரொலி இது உங்கள் Ceylon Mirror செய்திகள். செய்திகளை தருவது நாங்கள், முடிவுகளை எடுப்பது நீங்கள் என்று எமக்கு கிடைத்த செய்திகளை பார்க்கலாம்.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
அநுர தரப்பே உண்மையான இனவாதிகள். ஜனாதிபதியின் யாழுரையை கடுமையாக சாடிய கஜேந்திரகுமார். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவையும் அவரது கட்சியான தேசிய மக்கள் சக்தியையும் கடுமையாக சாடியுள்ளார் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். இவர்கள் ஆட்சிக்கு வரும் முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளில் தமிழ் மக்களுக்கு ஒன்றையேனும் நிறைவேற்றியுள்ளனரா என கேள்வி எழுப்பியுள்ள கஜேந்திரகுமார் எம்பி, மதவாதம் இனவாத ரீதியாக செயற்படுகின்ற இனவாதிகள் என்றும் அநுர தரப்பை அவர் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவிலில் உள்ள தமது கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று மாலை நடத்திய ஊடக சந்திப்பின் போது நேற்று யாழ் வந்த ஜனாதிபதி ஆற்றிய உரை தொடர்பில் கஜேந்திரகுமார் எம்பி கடுமையாக விமர்சித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவித்ததாவது, ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரும் அதேபோல் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னரும் பல்வேறு வாக்குறுதிகளை அநுர தரப்பினர் வழங்கியிருந்தனர். அதிலும் தமிழ் மக்கள் விடயத்தில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம், காணி விடுவிப்பு, அரசியல் கைதிகள் விடுதலை, காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்களுக்கும் தீர்வை ஏற்படுத்துவதாக அவர்கள் கூறியிருந்தனர். ஆனால் ஆட்சிக்கு வந்து 5 மாதங்கள் கடந்துள்ள நிலையிலும் தமிழ் மக்களின் இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வை அவர்கள் ஏற்படுத்தவில்லை. இது மட்டுமல்லாது இவற்றுக்கு தீர்வை காண்பதற்கு எந்தவித முயற்சிகளையும் அவர்கள் எடுக்கவில்லை. இவ்வாறாக மக்களை ஏமாற்றி தொடர்ந்தும் மேடைகளில் ஏறி தம்மை புனிதர்களாக காட்டி ஏமாற்று வித்தைகளையே அநுர தரப்பினர் செய்து வருகின்றனர். தையிட்டி விகாரை விவகாரத்திலும் அரசியல்வாதிகளின் தலையீடு இருப்பதாக ஜனாதிபதி அநுர கூறியிருக்கின்றார். தற்போதும் தாமே அதிகாரத்தில் இருக்கின்ற நிலைமையில் முதலில் அந்த பிரச்சினைக்கு அவர் உடனடியாக தீர்வை காண வேண்டும். அதை விடுத்து தமிழ் மக்கள் விடயத்தில் எதனையும் செய்யாமல் மக்களை ஏமாற்றும் வகையில் மேடைகளில் ஏறி வேறு யார் மீதும் பழியை போட்டுவிட்டு தாம் தப்பிக்க முயலக்கூடாது. எனவே தையிட்டி விகாரி பிரச்சினைக்கு இதய சுத்தியுடன் உடனடியாக தீர்வை ஏற்படுத்த தயாரா என ஜனாதிபதியிடம் கேட்கின்றோம். மேலும் இனவாதத்துக்கு இடமில்லை என்றும் இனவாதத்துக்கு தாம் இடமளிக்க மாட்டோம் என்றும் கூறுகின்ற ஜனாதிபதி இனவாத மதவாத ரீதியாக பரப்புரையை தாங்கள் செய்ததை மறக்கக்கூடாது. தமிழ் மக்கள் விடயத்தில் எப்போதும் இனவாத மதவாத ரீதியாக செயற்படுவது தேசிய மக்கள் சக்தி என்ற JVP தான். அந்த கட்சியை சார்ந்த ஜனாதிபதியின் செயற்பாடுகளும் அவரது பேச்சுக்களும் இனவாதம் தான். அவர்களே உண்மையில் இனவாதிகள் என்றார்.
கருணா பிள்ளையானின் வெளியேற்றமே விடுதலை புலிகளின் வீழ்ச்சிக்கு காரணம். தமிழ் மக்களின் வாக்குகளை பெறவே பிள்ளையானை அநுர அரசு கைது செய்துள்ளது என ராஜித்த சேனாரத்ன தெரிவித்துள்ளார். கருணா அம்மான் மற்றும் பிள்ளையான் வெளியேறியமையால்தான் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு வீழ்ச்சியடைந்தது. வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காக அநுர அரசு அரங்கேற்றியிருக்கும் நாடகமே பிள்ளையான் கைதாகும். இவ்வாறு முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். களுத்துறை பிரதேசத்தில் நேற்று சனிக்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், வேலுப்பிள்ளை பிரபாகரன் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் போராட்டங்களுக்கு தலைமை வகிக்கவில்லை. விஜயவீரவை போன்று அவரும் தலைமறைவாகவே இருந்தார். இந்நிலையில் போராட்டத்தை வழிநடத்திய ஒருவரே கருணா அம்மான். அவரது மிக முக்கிய சாகாவாக பிள்ளையான் இருந்தார். ஆனையிறவு உட்பட 14 இராணுவ முகாம்களை சுமார் 4 நாட்களில் புலிகள் அழித்தனர். இந்த அனைத்து தாக்குதல்களையும் கருணா அம்மானே மேற்கொண்டார். கருணா அம்மானின் மாற்றத்தினாலேயே கிழக்கு மாகாணத்தை விடுதலை புலிகள் இழந்தனர். விடுதலை புலிகள் அமைப்பில் கருணா அம்மான் தொடர்ந்து இருந்திருந்தால் இராணுவத்தினரால் ஒருபோதும் தொப்பிக்களவை கைப்பற்றியிருக்க முடியாது. இந்திய இராணுவம் கூட தொப்பிக்களவுக்கு செல்ல அஞ்சியது. கருணா அம்மான் வழங்கிய தகவல்களின் அடிப்படையிலேயே தொப்பிக்களவை கைப்பற்ற முடிந்தது. கருணா அம்மான் மற்றும் பிள்ளையான் புலிகளிலிருந்து பிரிந்த பின்னரே என்றுமே கைப்பற்ற முடியாது என பிரபாகரன் சவால் விடுத்திருந்த தோரா போரா மலையை கூட கைப்பற்ற முடிந்தது. அது மாத்திரமின்றி கிழக்கு இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்ட பின்னரே விடுதலை புலிகளுக்கான ஆயுத பரிமாற்றமும் நிறுத்தப்பட்டது. எதிர்காலத்தில் தாம் பாதுகாக்கப்படுவோம் என்று நம்பியே கருணாவும் பிள்ளையானும் அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்கினர். அவ்வாறிருக்கையில் அரசு அவர்களை காட்டிக் கொடுத்தால் அது நியாயமற்றது. பிள்ளையானை கைது செய்ததன் மூலம் வடக்கு புலம்பெயர் தமிழர்கள் ஊடாக தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்வதே அரசின் நோக்கமாகும். கருணா மற்றும் பிள்ளையான் கைது செய்யப்படுவது புலம்பெயர் ஈழத்தமிழர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காகும். இதனை நோக்கமாக கொண்டே அரசு இந்த நாடகத்தை அரங்கேற்றியிருக்கின்றது. கருணா பிள்ளையான் கொல்லப்படும் நாளே புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் மிகவும் மகிழ்ச்சியடையும் நாளாகும். கலாநிதி என்.எம். பெரேரா கூறியதைப் போன்று இன்று எதிரியின் எதிரி நண்பனாகியிருக்கின்றனர். விடுதலை புலிகளின் எதிரி கருணா அம்மான், கருணா அம்மானின் எதிரி புலம்பெயர் ஈழத்தமிழர்கள், புலம்பெயர் ஈழத்தமிழர்களின் நண்பன் JVP ஆகும். இது வரலாற்று பேரழிவுக்கு வழிவகுக்கும் என்றார் ராஜித்த சேனாரத்ன.
மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுக்கள் உரிய நடவடிக்கையினை அரசு எடுக்க வேண்டும். GSP பிளஸை தக்க வைப்பது அவசியம் என்றும் முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய வலியுறுத்து. இலங்கைக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுக்கள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அரசை வலியுறுத்தியுள்ள சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவர் கரு ஜெயசூரிய, சர்வதேச நியமனங்களுக்கு அமைவாக செயற்படுவது என்பது நாட்டுக்கு இழைக்கின்ற துரோகமாகாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த GSP plus வரிச்சலுகை கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் மீண்டும் இலங்கைக்கு வழங்கப்பட்டது. இந்த சலுகையை தொடர்ந்து பெறுவதற்கு இலங்கை மனித உரிமைகள், தொழிலாளர் உரிமைகள், சுற்றாடல் பாதுகாப்பு மற்றும் சிறந்த ஆட்சியியல் நிர்வாகம் என்பன உள்ளடங்களாக பல்வேறு விடயங்கள் தொடர்பான 27 சர்வதேச பிரகடனங்களுக்கு அமைவாக செயற்பட வேண்டும். அதன்படி கடந்த 2022 தொடக்கம் 2024 வரையான காலப்பகுதியில் GSP plus வரிச்சலுகையை பெற்றுக்கொள்வதற்கு இலங்கையினால் இணங்கப்பட்ட கடப்பாடுகள் உரியவாறு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றனவா என்பது குறித்து மதிப்பீடு செய்வதற்காக இவ்வார இறுதியில் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் குழுவினர் இலங்கைக்கு வருகை தரவுள்ளனர். இவ்வாறானதோர் பின்னணியில் இலங்கைக்கான GSP plus வரி சலுகையை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் சார்பில் அதன் தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான கரு ஜெயசூரியவினால் வெளியிடப்பட்டிருக்கும் அறிக்கையிலேயே மேற்கண்டவாறு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, ஐரோப்பிய ஒன்றியத்தால் நாட்டுக்கு வழங்கப்படும் GSP plus வரி சலுகையை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வதற்கு எவ்வித அரசியல் வேறுபாடுகளும் இன்றி சகல தரப்பினரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இந்த வரிச்சலுகை வழங்கல் குறித்த மீளாய்வுக்காக ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் குழுவினர் நாட்டுக்கு வருகை தரவுள்ள நிலையில் பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகள் ஆகிய விடயங்களில் அரசு நம்பத்தகுந்த முன்னேற்றத்தை காண்பிக்க வேண்டும். பயங்கரவாத தடை சட்டமானது தவறான முறையில் பிரயோகிக்கப்படுவதாகவும் அதனூடாக அத்துமீறல்கள் மேற்கொள்ளப்படுவதாகவும் உள்நாட்டிலும் சர்வதேச ரீதியிலும் கடும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. தற்போது நீதி அமைச்சரால் நியமிக்கப்பட்டுள்ள குழு பயங்கரவாத தடை சட்டத்தை மீளாய்வு செய்து வருகின்றது. அந்த குழுவின் பரிந்துரைகள் எவ்வித தாமதமும் இன்றி உடனடியாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்பதுடன் இந்த விடயம் தொடர்பில் பரந்துபட்டதும் சகலரையும் உள்ளடக்கியதுமான பொது கலந்துரையாடல் ஆரம்பிக்கப்பட வேண்டும். அதேபோன்று 2024ஆம் ஆண்டு 9ஆம் இலக்க நிகழ்நிலை காப்பு சட்டமும் ஊடகவியலாளர்கள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கடும் எதிர்ப்புக்கு உள்ளானது. இந்த சட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட சில தீர்மானங்கள் இலங்கையின் நன்மதிப்பை மேலும் சிதைத்தது. இவ்வாறான கரிசனைகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கும்போது அரசியல் தன்முனைப்பு மற்றும் வெளிப்படைத்தன்மை என்பன பேணப்படுவது அவசியமாகும். அதேபோன்று தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவினால் வாக்குறுதி அளிக்கப்பட்டமைக்கு அமைவாக புதிய அரசமைப்பொன்று கொண்டுவரப்படும் என வடக்கு கிழக்கு மக்கள் நம்பிக்கையுடன் இருக்கின்றனர். இந்த விடயத்தில் அநேகமான நடவடிக்கைகள் 8வது நாடாளுமன்றத்திலேயே பூர்த்தி செய்யப்பட்டுவிட்டன. குறுகிய காலத்தில் அடையப்படக்கூடிய விடயங்கள் மாத்திரமே எஞ்சியிருக்கின்றன. எனவே தற்போது இதனை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கான திட்டமும் தெளிவான கால வரையறையுமே அவசியமானதாக இருக்கின்றன. மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுக்கள் தொடர்பிலும் விசேட அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என்றுள்ளது. என் வாழ்க்கையின் நோக்கம் அகரம் பவுண்டேஷன். நடிகர் சூர்யா. நடிகர் சூர்யா தன் வாழ்க்கையின் நோக்கம் குறித்து பேசியிருக்கின்றார். சூர்யா கார்த்திக் சுப்புராஜ் கூட்டணியில் உருவான ரெட்ரோ திரைப்படம் ஆக்ஷன் கலந்த காதல் கதையாக எடுக்கப்பட்டுள்ளது. பூஜா ஹெக்டே நாயகியாகவும் நாசர், பிரகாஷ்ராஜ், ஜோஜுராஜ் உள்ளிட்டோர் பிரதான கதாபாத்திரங்களிலும் நடித்திருக்கின்றார்கள். மே 1ஆம் தேதி இப்படம் வெளியாக உள்ள நிலையில் படத்தினுடைய ட்ரைலர் மற்றும் இசை வெளியீட்டு விழா நேற்று முன்தினம் சென்னையில் நடைபெற்றுள்ளது. விழாவில் பேசிய நடிகர் சூர்யா, நான் இங்கு வந்தபோது பலரும் என்னிடம் நல்லா இருக்கீங்களா என கேட்டனர். உங்களின் அன்பு இருந்தால் போதும், எப்போதும் நான் நன்றாக இருப்பேன். வாழ்க்கையை நம்புங்கள், வாய்ப்புகளை தவறவிடாதீர்கள். ரெட்ரோ படத்தில் நானும் பூஜா ஹெக்டேவும் தம்மும் பற்றி பேசுவோம். நம் வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன? என் வாழ்க்கையின் நோக்கம் அகரம் பவுண்டேஷன். ஒரு நடிகராக இருப்பதை விட அகரம் நிறுவனத்தை பலரிடமும் கொண்டு சேர்த்ததைத்தான் பெரிதாக நினைக்கின்றேன். இதுவரை 7000க்கும் மேற்பட்ட பட்டதாரிகளை உருவாக்கியுள்ளோம். இதை சாத்தியப்படுத்திய அகரம் அமைப்பினர் அனைவருக்கும் நன்றி என தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் சிக்கிய பஞ்சாப் பயங்கரவாதி இந்தியாவுக்கு நாடு கடத்த நடவடிக்கை. இந்தியாவில் தொடர்ச்சியாக 16 பயங்கரவாத தாக்குதல்களில் சம்பந்தப்பட்ட முக்கிய குற்றவாளியான ஹர்ப்ரீத் சிங் என்ற ஹாப்பி பசியா அமெரிக்காவின் புலனாய்வு அமைப்பான FBI-யால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை இந்திய புலனாய்வு அமைப்புகளுக்கு ஒரு பெரிய வெற்றியாக கருதப்படுகின்றது. 29 வயதான ஹர்ப்ரீத் சிங் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் பகுதியை சேர்ந்தவர். இவர் பஞ்சாபில் நிகழ்ந்த பல்வேறு பயங்கரவாத சம்பவங்களில் முக்கிய பங்காற்றி இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் இந்திய தேசிய புலனாய்வு அமைப்பால் தீவிரமாக தேடப்பட்டு வந்தார். பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ISI மற்றும் காலிஸ்தான் பயங்கரவாத அமைப்பான பபர் கல்சா இன்டர்நேஷனல் ஆகியவற்றுடன் ஹர்ப்ரீத் சிங்கிற்கு நெருங்கிய தொடர்பு இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. குறிப்பாக கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் சண்டிகரில் உள்ள ஒரு வீட்டில் கையெறி குண்டு வீசி நடத்தப்பட்ட தாக்குதல் வழக்கிலும் ஹர்ப்ரீத் சிங் முக்கிய குற்றவாளியாக தேடப்பட்டு வந்தார். அவரை கண்டுபிடித்து தகவல் தருபவர்களுக்கு NIA கடந்த ஜனவரி மாதம் 5 லட்சம் ரூபாய் பரிசு தொகை அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
சண்டிகர் தாக்குதலுக்கு பின்னர் அமெரிக்காவிற்கு தப்பி சென்ற ஹர்பீத் சிங்கை தற்போது FBI கைது செய்துள்ளது. பஞ்சாப் மாநில காவல் அதிகாரிகள் இது குறித்து கூறுகையில், அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டுள்ள ஹர்பீத் சிங்குக்கு பஞ்சாபில் கையெறி குண்டு வீசி நடத்தப்பட்ட 14 தாக்குதல்கள் உட்பட மொத்தம் 16 பயங்கரவாத தாக்குதல்களில் நேரடி தொடர்பு உள்ளது. அவர் மீது மாநிலத்தின் பல்வேறு காவல் நிலையங்களில் 33 முதல் தகவல் அறிக்கைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் அவர் தேடப்படும் பயங்கரவாதியாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தார் என்று தெரிவித்தனர். மேலும் ஹர்பீத் சிங்குக்கு எதிரான பயங்கரவாத தாக்குதல்கள் வழக்கில் NIA தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதி ஹர்வீந்தர் சிங் சாந்து என்ற ரிண்டா உட்பட 4 குற்றவாளிகளின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. விசாரணையில் ஹர்பீத் சிங் உள்ளூர் நபர்களின் உதவியுடன் ஆயுதங்களையும் வெடிபொருட்களையும் குற்றவாளிகளுக்கு எடுத்து செல்ல உதவியது தெரிய வந்துள்ளது என்றும் காவல் அதிகாரிகள் தெரிவித்தனர். ஹர்பீத் சிங்கின் கைது இந்தியாவிற்கு ஒரு முக்கியமான முன்னேற்றமாகும். அவரை இந்தியாவுக்கு நாடு கடத்தும் முயற்சிகள் விரைவில் தொடங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நடவடிக்கை இந்தியாவில் பயங்கரவாத செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் வெளிநாடுகளில் தப்பி சென்றாலும் சட்டத்தின் பிடியில் இருந்து தப்ப முடியாது என்பதை உணர்த்துவதாக அமைந்துள்ளது. இன்னும் சில நாட்களே சட்டத்தை மீறிய முன்னாள் அமைச்சர்கள் வரிசையில் உள்ளே. இந்த நாடு முன்னேற வேண்டுமானால் பெரியவர் சிறியவர் என்ற பாகுபாடின்றி அனைவருக்கும் சமமாக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க குறிப்பிடுகிறார். நாட்டில் சட்டத்திற்கு உட்படாமல் சட்டத்தை மீறிய முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக சட்டம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் அதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம், லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு, சட்டமா அதிபர் திணைக்களம் ஆகிய அனைத்து நிறுவனங்களும் மிக தீவிரமாக செயற்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க மேலும் கூறுகையில், இந்த நேரத்தில் சிலர் அரசாங்கத்தின் வேலைகளை பற்றி மகிழ்ச்சியாக இருப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் திருடர்களை பிடிப்பது போதாது என்று சொல்கிறார்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் சில நாட்களில் வரிசையில் அது நடக்கும். ஏற்கனவே 3-4 பேர் விளக்கமறியலில் உள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களம், லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு, சட்டமா அதிபர் திணைக்களம் ஆகிய அனைத்து நிறுவனங்களும் மிக தீவிரமாக செயற்பட்டு மோசடி மற்றும் ஊழலில் ஈடுபட்டவர்களை நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்ல தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. ஊவா மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் பண பரிவர்த்தனை ஒன்றில் அரசாங்கத்திற்கு ஏற்பட்ட நஷ்டம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு தற்போது விளக்கமறியலில் உள்ளார். அது தொடர்பான வங்கிக் கணக்கை மூட சொன்னது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கதான் என்று அவர் கூறினார்.
GSP plus சலுகையை தொடர வேண்டுமானால் பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிக்க வேண்டியிருக்கும். ஐரோப்பிய பிரதிநிதிகள் இலங்கைக்கு வருகை. ஐரோப்பிய ஒன்றியத்திடம் இருந்து இலங்கை ஏற்றுமதிகளுக்காக வழங்கப்பட்டுள்ள GSP plus வரிச்சலுகையை நீட்டித்துக் கொள்வதற்காக பயங்கரவாத தடை சட்டத்தை விரைவில் நீக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இந்த வரிச்சலுகை வழங்குவது குறித்து மதிப்பாய்வு செய்வதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தின் குழு ஒன்று எதிர்வரும் மே மாதம் இலங்கைக்கு வரவுள்ளது. இதற்காக அவர்கள் விதித்துள்ள முக்கிய நிபந்தனைகளில் ஒன்றாக பயங்கரவாத தடை சட்டத்தை திருத்துவது அல்லது நீக்குவது குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்கு இலங்கை தரப்பில் இருந்து ஏற்றுமதி பல்வகைப்படுத்தல் மற்றும் GSP plus சலுகை பெறுவது குறித்து அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜயந்த மேலும் கூறுகையில், நாட்டில் எந்த ஒரு பயங்கரவாத செயலோ அல்லது பிரச்சினைகளோ நிகழாமல் மனித உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை ஐரோப்பிய ஒன்றியமும் எதிர்பார்க்கிறது. அவ்வாறான நிலைமை நாட்டில் ஏற்பட்டால் GSP plus வரி சலுகையை நாம் தொடர்ச்சியாக பெற அந்த ஒன்றியத்தின் உதவி கிடைக்கும் என்றார். இந்த அனைத்து விடயங்களையும் கருத்தில் கொண்டு பயங்கரவாத தடை சட்டத்தை அரசாங்கம் விரைவில் நீக்க உள்ளது. குறிப்பாக கடந்த அரசாங்கங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை மக்களை ஒடுக்குவதற்கும் தமது அரசியல் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் பயன்படுத்தியது ஐரோப்பிய ஒன்றியத்தின் கடும் அதிருப்திக்கு காரணமாயிற்று. இதுகுறித்து நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிடம் வினவிய போது இந்த சட்டத்தை விரைவில் நீக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்தார். நாணயக்கார மேலும் கூறுகையில், இந்த சட்டம் குறித்து பொதுமக்கள் கருத்துக்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகள் உள்ளிட்ட பல அமைப்புகளின் கருத்துக்கள் ஏற்கனவே பெருமளவில் பெறப்பட்டுள்ளன. பயங்கரவாத தடை சட்டம் குறித்து மீண்டும் ஆரம்பத்தில் இருந்து ஆய்வு செய்ய தேவையில்லை என்பதால் அதை விரைவில் நீக்க தயாராக உள்ளோம் என்றார். கனடாவில் துப்பாக்கிச் சூடு, இந்திய மாணவி பரிதாபமாக உயிரிழப்பு. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள ஹாமில்டன் நகரில் சோகமான சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. மொஹாவ் கல்லூரியில் படித்து வந்த இந்திய மாணவி ஹர்சிம்ரத் ரான்தவா எதிர்பாராத விதமாக துப்பாக்கி குண்டு பாய்ந்து உயிரிழந்துள்ளார். சம்பவத்தன்று வெள்ளிக்கிழமை அன்று ஹர்சிம்ரத் சவுத் பெண்ட் சாலையில் பேருந்துக்காக காத்திருந்தார். அப்போது இரண்டு கார்களில் வந்த நபர்களுக்கு இடையே திடீரென துப்பாக்கிச் சண்டை மூண்டது. இருதரப்பினரும் ஒருவரை ஒருவர் நோக்கி சரமாரியாக துப்பாக்கிகளால் சுட்டுக் கொண்டனர். இந்த துப்பாக்கி சண்டையின் போது எதிர்பாராத விதமாக அப்பகுதியில் இருந்த இந்திய மாணவி ஹர்சிம்ரத் ரான்தவா மீது துப்பாக்கி குண்டு ஒன்று பாய்ந்தது. படுகாயமடைந்த அவரை உடனடியாக மருத்துவமனையில் சேர்த்தனர். எனினும் அங்கு அளிக்கப்பட்ட தீவிர சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த துயர சம்பவம் குறித்து கனடா காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இதனிடையே டொரண்டோவில் உள்ள இந்திய துணை தூதரகம் இந்த சம்பவம் குறித்து ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளது. ஹாமில்டனில் இந்திய மாணவி ஹர்சிம்ரத் ரான்தவாவின் துயர மரணத்தால் நாங்கள் மிகவும் வருத்தமடைந்துள்ளோம். மாணவியின் குடும்பத்தினருடன் நாங்கள் தொடர்பில் இருக்கின்றோம். அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வோம் என்று துணை தூதரகம் கூறியுள்ளது. கவலை அளிக்கும் விதமாக கடந்த 4 மாதங்களில் கனடாவில் 4 இந்தியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதற்கு முன்பு கடந்த 2024 டிசம்பர் 1 தேதி பஞ்சாபை சேர்ந்த 22 வயது முதுகலை மாணவர் கிராசி சிங் கத்தியால் குத்திக் கொல்லப்பட்டார். அதேபோல் பஞ்சாபை சேர்ந்த மற்றொரு 22 வயது இந்திய மாணவி ரிதிகா ராஜ்புத் மரம் விழுந்து உயிரிழந்தார். டிசம்பர் 6ஆம் தேதி எட்மண்டனில் 20 வயது இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஹர்ஷன்தீப் சிங் ஒரு கும்பலால் சுட்டுக் கொல்லப்பட்டார். தற்போது ஏப்ரல் 19ஆம் தேதி இளம் இந்திய மாணவி ஹர்சிம்ரத் ரான்தவா துப்பாக்கிச் சூட்டிற்கு பலியாகியுள்ளார். இந்த தொடர்ச்சியான சம்பவங்கள் கனடாவில் வசிக்கும் இந்தியர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தையும் கவலையினையும் ஏற்படுத்தியுள்ளது. தண்டவாளத்தில் உறங்கிய ரயில் கடவை மேற்பார்வையாளர் ரயில் மோதி பரிதாப உயிரிழப்பு. ரயில் கடவை மேற்பார்வையாளர் ஒருவர் ரயில் மோதி உயிரிழந்துள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். பெரகும்புர அம்பேவளை ரயில் நிலையங்களுக்கு இடையிலுள்ள ரயில் கடவையில் நேற்று சனிக்கிழமை அதிகாலை 4:15 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது என்று பட்டிப்பொல போலீசார் தெரிவித்துள்ளனர். பதுளை தியத்தலாவை பகுதியை சேர்ந்த 26 வயதுடைய இளைஞரே உயிரிழந்துள்ளார். இவர் கொழும்பில் இருந்து பதுளை நோக்கி பயணித்த ரயில் மோதியே உயிரிழந்துள்ளார். மேற்படி நபர் குறித்த ரயில் கடவையின் மேற்பார்வையாளராக பணிபுரிந்து வந்துள்ள நிலையில் சம்பவ தினத்தன்று ரயில் தண்டவாளத்தில் உறங்கிக் கொண்டிருந்துள்ளார் என்று போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் அதே ரயிலில் ஏற்றப்பட்டு அம்பேவெல ரயில் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பட்டிப்போல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் மக்களை ஏமாற்றிய தமிழ் கட்சியினருக்கு ஜனாதிபதியின் உரையை விமர்சிக்க எந்தவித அருகதையும் கிடையாது. இப்படி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறுகின்றார். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவின் உரையை விமர்சிக்க தமிழ் மக்களை ஏமாற்றிய தமிழ் கட்சியினருக்கு எந்த அருகதையும் கிடையாது என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க வடக்கில் நேற்று முன்தினம் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டங்களில் ஆற்றிய உரைகளை தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் விமர்சிக்க தொடங்கியுள்ளனர். ஜனாதிபதியின் உரையை விமர்சிக்க தமிழ் மக்களை ஏமாற்றிய தமிழ் கட்சியினருக்கு எந்த அருகதையும் கிடையாது. வடக்குக்கு சென்ற ஜனாதிபதி தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதை நோக்கமாக கொண்டே உரையாற்றியுள்ளார். அவரின் உரை தமிழ் கட்சியினருக்கு தேர்தல் தோல்வி பயத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அதனால் அவர்கள் உளறுகின்றார்கள். தமிழ் மக்களின் எமக்கான ஆதரவை தமிழ் கட்சியினரால் தடுத்து நிறுத்த முடியாது. ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவோ அல்லது அவர் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி கட்சியினரோ ஒருபோதும் இனவாத மதவாத அரசியலை ஆதரிக்க மாட்டார்கள். இனவாதத்தையும் மதவாதத்தையும் வைத்துதான் வடக்கிலும் தெற்கிலும் கடந்த காலங்களில் அரசியல் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதுக்கு முடிவு கட்டும் வகையிலேயே தேசிய மக்கள் சக்தியை நாட்டு மக்கள் ஆட்சியில் அமர்த்தியுள்ளார்கள். வடக்கில் திசவிகாரையை வைத்து இனவாத அரசியலை முன்னெடுக்க எமது அரசு ஒருபோதும் அனுமதிக்காது. மத்தியில் ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி சபைகளிலும் ஆட்சி அமைத்தால் அது நாட்டிற்கும் மக்களுக்கும் பெரும் நன்மைகளை ஏற்படுத்தும். ஏனெனில் ஊழல் மோசடி இல்லாத ஒரே கட்சி தேசிய மக்கள் சக்தியே. இதை எமது ஜனாதிபதியும் எமது கட்சி உறுப்பினர்களும் வெளிப்படையாக சொல்வதில் என்ன தவறு இருக்கின்றது என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கேள்வி எழுப்பினார்.
ஸ்போர்ட்ஸ் நியூஸ், விளையாட்டு செய்திகள்.
முக்கிய விளையாட்டு செய்திகளின் தொகுப்பு. இந்த ஆண்டுக்கான IPL போட்டிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. டெல்லியை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது குஜராத் டைட்டன்ஸ் அணி. டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிராக நேற்று நடைபெற்ற போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி அகமதாபாத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற குஜராத் அணி பவுலிங்கை தேர்வு செய்தது. இதையடுத்து டெல்லி அணியின் தொடக்க வீரர்களாக அபிஷேக் போரல், கருண் நாயர் களமிறங்கினார்கள். போரல் 18 ரன்களில் ஆட்டமிழந்தார். 18 பந்துகளில் தலா 2 சிக்சர் பவுண்டரியுடன் கருண் 31 ரன்கள் எடுத்தார். KL ராகுல் 28 ரன்களும் கேப்டன் அக்ஷர் படேல் 39 ரன்களும் சேர்த்தனர். கடைசி ஓவர்களில் அசுதோஷ் சர்மா அதிரடியாக 3 சிக்சர் 2 பவுண்டரியுடன் 37 ரன்கள் எடுத்து ஸ்கோரை உயர்த்தினார். 20 ஓவர்கள் முடிவில் 8 விக்கெட் இழப்புக்கு டெல்லி அணி 203 ரன்கள் எடுத்தது. இதையடுத்து 204 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி குஜராத் அணி களமிறங்கியது. கேப்டன் சுப்மன் கில் 5 பந்துகளில் 7 ரன்கள் எடுத்திருந்த போது துரதிருஷ்டவசமாக ரன் அவுட் ஆகி வெளியேறினார். சாய் சுதர்ஷன் 21 பந்துகளில் 36 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். 7.3 ஓவர்களில் குஜராத் அணி 2 விக்கெட் இழப்புக்கு 74 ரன்கள் எடுத்திருந்தது. இதன் பின்னர் இணைந்த ஜாஸ் பட்லர், ரூதர்ஃபோர்டு இணை அதிரடியாக விளையாடி ரன்களை குவித்தது. குறிப்பாக முன்னணி பவுலர் ஸ்டார்க் வீசிய 15வது ஓவரில் தொடர்ச்சியாக 5 பவுண்டரிகளை அடித்து பட்லர் ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார். 34 பந்துகளை எதிர்கொண்ட ரூதர்ஃபோர்டு 3 சிக்சர்களுடன் 43 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். கடைசி ஓவரில் வெற்றிக்கு 10 ரன்கள் தேவைப்பட்ட போது ஸ்டார்க் வீசிய அந்த ஓவரில் முதல் பந்தை சிக்சருக்கும் இரண்டாவது பந்தை பவுண்டரிக்கும் அனுப்பி அணியை வெற்றி பெற வைத்தார் ராகுல் திவாதியா.
ஜாஸ் பட்லர் 54 பந்துகளில் 4 சிக்ஸர் 11 பவுண்டரியுடன் 97 ரன்கள் எடுத்து கடைசி வரை களத்தில் நின்றார். IPL வரலாற்றில் குஜராத் டைட்டன்ஸ் அணி வெற்றிகரமாக சேசிங் செய்த அதிகபட்ச ஸ்கோர் இதுவாகும். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு எதிரான போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. IPL 2025 cricket தொடரில் பெங்களூருவில் ஏப்ரல் 18ஆம் தேதி 34வது போட்டி நடைபெற்றது. மழையால் தாமதமாக துவங்கியிருந்த இந்த போட்டி இருதரப்புக்கும் 14 ஓவராக குறைக்கப்பட்டது. அந்த சூழ்நிலையில் டாஸ் வென்ற பஞ்சாப் முதலில் பவுலிங் செய்வதாக அறிவித்தது. அதைத் தொடர்ந்து களமிறங்கிய பெங்களூரு அணிக்கு பில் சாட் 4, விராட் கோலி 1, கேப்டன் ரஜத் பட்டிதார் 23, லியாம் லிவிங்ஸ்டன் 4, ஜிதேஷ் சர்மா 2, குருணால் பாண்டியா 1 ரன்னில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தனர். அதனால் 50 ரன்கள் தாண்டாது என்று எதிர்பார்க்கப்பட்ட பெங்களூரு அணிக்கு அதிகபட்சமாக கடைசி நேரத்தில் அதிரடி காட்டிய டிம் டேவிட் 50 ரன்கள் விளாசி அசத்தினார். பஞ்சாபுக்கு அதிகபட்சமாக அர்ஷ்தீப் சிங் 2, மார்க்கோ யான்சன் 2, ஷகால் 2, பிரார் 2 விக்கெட்களை எடுத்தனர். அடுத்து களமிறங்கிய பஞ்சாபுக்கு பிரியான்ஷ் ஆர்யா 16, பிரப்சிம்ரன் 13 ரன்கள் அடித்தனர். கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் 7, ஜோஷ் இங்கிலீஷ் 14, சசா சிங் 1 ரன்னில் அவுட் ஆனார்கள். இருப்பினும் நேகல் வதேரா அதிரடியாக விளையாடி 33 ரன்கள் குவித்து அசத்தினார். அவருடன் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் 7 ரன்கள் எடுத்ததால் 12.1 ஓவரிலேயே 5 விக்கெட்கள் இழப்பிற்கு 98 ரன்களை எடுத்த பஞ்சாப் 5 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதையும் சேர்த்து 7 போட்டிகளில் 5வது வெற்றியை பெற்ற பஞ்சாப் புள்ளி பட்டியலில் 2வது இடத்திற்கு முன்னேறி அசத்தியுள்ளது. மறுபுறம் பெங்களூரு அணி 7 போட்டிகளில் 3இல் தோல்வியை பதிவு செய்தது. இன்றைய செய்திகள் இத்தோடு முடிவுக்கு வருகின்றன. நாளைய செய்திகளோடு சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள். நன்றி, வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.